அதானே.
அழகு, இங்க வாடா. அங்க என் சக்கரை தந்தைய தேவடியா சொல்றாரு, நான் 16 வருஷம் வயசுக்கு வந்து காரமேல் கண்டது, காரமேல் கண்டு ஆம்பளை அடியா கட்ட முடியும்.
ஒரு வார்த்தை.
எங்க ஊர்ல எடுத்து போய் கண்டு நான் தேக்க போறேன், தேக்க போறேன், தேக்க போறேன்.
ஓ ஓ ஓ.
நான் கேட்டேன், இந்த தேவடியா கண்டால கட்டி காது மேல குடும்பம் மேல துப்பு கிடையாது. தட்டுவாடி தேவடியா, வாய்க்குற தேவடியா, பக்கத்து தேவடியா, பொறம்போக்கு தேவடியா, ஆம்பளை பொங்கி பார்த்த துப்பு கிடையாது.
ஆடி நாடி மாறி நாயே, ஆடி குண்டு நாய் நாயே, ஆடி தேவடியா நாயே, ஆடி மானங்கட்ட நாயே.
ஏய் ஏய்
ஆட பத்துக்கு தாமாயிரா ஊரு பத்துக்கு தாமாயிரா. அப்படி போல கையில அப்படி போல ஆடிய சக்கா.
ஏய், எனக்கு தெரியாது.
ஐயோ,
ஏய்
என்ன?
ஏய் அழகு, ஏய்
ஒரு அரை மணி நேரம் உக்காரு, எரியுது எரியுது.
அழகு, இவன் எனக்கு தெரியாது. இவன் அங்கே போனவாளா, இவன் இங்கே போனவாளா, இவன் அங்கே போனவாளா, இவன் இங்கே போனவாளா? இந்த வீட்டுக்காரன் போவாராண்டி ஒண்ணு, இந்த பொட்டிக்காரன் போவாராண்டி ஒண்ணு, இந்த முன்னாக்காரன் போவாராண்டி ஒண்ணு, இந்த தாராக்காரன் போவாராண்டி ஒண்ணு, இந்த பினாங்குத்து கூத்தாடி 12 பேரும் கூப்பிடுறாண்டி ஒண்ணு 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 ஒண்ணு.
3 4 5. இரு வரேன்.
யார் வந்து தேவையா? நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
இருமா.
ஆம்பளை ஒரு ஆம்பளை குடும்பம்
மேல
ஒரு ஆம்பளை போட்டா.
மேல ஏறி வா. நான் ஒரு மூலையில உக்காரு, இப்பதான் எரியுது மேல சொன்னேன்.
ஏய், என்ன பண்ற?
நீ எரியும். ஐயோ விளக்கு ஏத்துற.
இவன் ஒண்ணும் தெரியாத பாப்பாளா?
இவன் ஒண்ணும் தெரியாத பாப்பாதான்.
இவன் ஒண்ணும் தெரியாத பாப்பாளா?
பாப்பாடா.
இந்த ஊர்ல இருக்கிற பையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பாப்பாளா?
ஏய்
புடவை தங்க புடவையில
இல்ல, கொஞ்சம் நான் உட்காந்து பாக்க.
புடவையில புடவையில கொண்டு விட்டு போலாம். இந்த ஈசா கட்டி.
ஏய் ஏய், விளக்கு ஏத்துற இருமா.
இவன் எனக்கு தெரியாது.
ஏய், சித்தார கண்ணி விரவடிக்க போனா
ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா சொல்லுங்க.
என்ன?
ஏன்னா பொம்பளைக்குள்ள சண்டை வந்துங்கன்னா தான் யாரு இல்ல இல்ல, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
ஒருத்தனோட பொட்டை முண்டிய மகன்டா.
உங்களுக்குள்ள சண்டை வந்தாதான் நீங்க எத்தனை புளியாந்தோப்பு, எத்தனை மாந்தோப்பு, எத்தனை புள்ள கலப்பீங்க, எங்கெங்க போனீங்க, யார் யாரை வச்சிருந்தீங்க, ஒருத்தர் ஒருத்தவங்களா சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன்.
ஏய்,
அடி மாந்தோப்பு, அடி புளியாந்தோப்பு, அடி கொய்யாத்தோப்பு, அடி வாழைத்தோப்பு, அடி பூந்தோட்டம், அடி வாழைத்தோட்டம். சக்காளி தோட்டம் தோட்டமா ஆரம்பிக்கணும். சக்காளி கதை கடை சிரிச்சு காரி மொய்யுது பையன் இவன் ஜென்மத்தை வச்சு பேச மொட்டை.
அதானே எப்படி அவன் குடுத்தனம் பண்ற?
ஏய், குடும்பம் என்னடா?
வாய குடி, வாய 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 மேல குத்துவேன்.
தம்பியா, அட மையா போயிடலாம், மையா போயிடலாம், ஐயா போயிடலாம்.
அழகே
எப்படி குதிங்க, நீங்க மண்ணு குதிங்க.
யோ ஐயா,
கம்யூனிட்டி உங்களை வச்சு மேய்ச்ச கம்யூனிட்டி ஒழுங்கான கம்யூனிட்டி யாருங்க? நீ உக்காரு, விளக்கு ஏத்திட்டேன், உக்காரு.
ஏண்டா கதை எனக்கு தெரியாது.
விசால கல்லி விறகடிக்க போனா
விரவடிக்க போனானா? வித்தான கண்ணி விரவடிக்க போனானா? இந்த சக்கரத்து கால கட்டான
அவளுக்கு உனக்கு பத்தி நீ கொஞ்சம் மூச்சு ஆறு. இப்ப நான் அவளை கேட்கிற ஒரு கேள்வி.
கேளு, நல்ல கேளு. நீ யார் பக்கம்?
நான் உன் பக்கம், நான் உன் பக்கம், அதான் உன் பக்கம்.
நான் என் பக்கம். நீ பேசாத, நீ பேசாத, பேசாத.
அண்டங்காக்காய்க்கு மண்டை பேசும்.
என்னடா என்னடா என்னடா?
உக்காருடா.
அண்டங்காக்காய்க்கு மண்டை பேசும். ரொம்ப பெரிய மண்டுமா அண்டங்காக்காய்க்கு சிரிக்காது தேவடியா போனேன். உனக்காக தான் நான் கேட்டுக்கிறேன்.
சொல்லு, நல்லா சொல்லு.
அண்டங்காக்காய்க்கு மண்டை பெருசா, இந்த வாயாடி முண்டைக்கு
மண்டை பெருசா?
ஏய்
பெரிய கொண்ட கொண்ட பெருசா.
ஏய், கொண்ட கொண்ட கொண்ட
ஏய், இவன் எனக்கு தெரியாது, இவன் எனக்கு தெரியாது.
நான் உன் பக்கம்.
காக்கா ஆமா நடி, என் பக்கம்டா, என் பக்கம், என் பக்கம், என் பக்கம் வர. காக்கா கருணுச்சான்.
காக்கா கல்லு நிசா மூடி குத்தன மாதிரி தேவடியா.
ஏய், காக்கா கருணுச்சான்.
கல்லு நிசா.
இந்த என் சக்கரத்து பாவாடை அப்படியே
அட விக்க விக்க கடையில.
இப்படியே பேசிக்கினே இருந்தா
ஏய்
ஏய் ஏய்
உக்காரியா?
ஏய் அடி என்னடி என்னடி பேசுறாய்? என்னடி அடி என்னடி அடி என்னடி அடி என்னடி என்னடி பேசுறாய்? எடபடமாக வீசுறாய். ஆறு மனுஷன் ஜாதினி, ஆறு மனுஷன் ஜாதினி, எல்லாம் மனுஷன் மேதினி. என்னடி என்னடி பேசுறாய்? எடபடமாக வீசுறாய். ஏய், அந்த அவனை நான் பாக்குறேன்.
சக்காளத்தி இவ கரையில எங்கெங்கெல்லாம் முயிது காரி முயிது. இவ ஜென்மத்தை வச்சுக்கின்னு தூக்கு மாடி தொங்க சக்காலத்தி.
அதானே
நான் போனா போன வாழ் கொடுத்த மாதிரி வண்ணார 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 திருமல்லா வாயாடி வாயாடி இவனை பத்தி பேசுறாங்க.
ஆமா.
அட பாப்பார, அட பாப்பார,
உங்களை சண்டையிடு.
ஏய்
உட்காந்து பேசுவாரு.
டேய், வாழ்ந்தா நான் வாழணும், இல்லை சக்காளியா இங்க வாடிய சக்காளத்தி நீயா நானா?
ஏய் ஏய், அவளை இவ்வளவு பேசுறதுக்கு நான் அவளை விடுவேன், அவளை விடுவேன். நான் அவளை கேள்வி பார்க்கிறேன். வாயை திறக்க, வாயை திறக்க, வாயை திறக்க, வாயை திறக்க. அந்த
ஏண்டா கம்மியாச்சி, இங்க வா. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நம்ம வரப்போது கூட்டேரிப்பட்டில் நம்மள மாதிரி ரெண்டு பேரும் நாடகம் அடிச்சுக்கிறாங்கல்ல.
ஆமா ஆமா.
ஏண்டா டேய், நான் பின்னாடி உக்காந்துக்கிறேன், அவனை போய் மறிக்க முடியல. ஒரு மறிக்கல சொன்ன, என்ன சொன்ன நீ?
நான் ஏன் அங்க போய் மறிக்கணும்?
ஏன்?
ஆம்பளை ஆம்பளை அடிச்சிங்கன்னா அவன் திருப்பி என்ன அடிச்சிடுவான். அது இல்லாத அங்க போய் மறிச்சா பிடிக்கிறதுக்கு பிடிப்புக்கு இடம் கிடைக்காது. அது வைக்கு வைக்குன்னு போகும். பொம்னாட்டி சண்டை மாட்டீங்கன்னா இங்க பிடிப்பு கிடைக்குது.
ஏய், இதே மாதிரிதான் ஊருக்கு சொல்லி கொடுத்து வரே எப்படி நீ?
என்ன நீ உக்காரு,
ஏண்டா
ஏய், இவன் ஏய், ஏய், அந்த தேவடியா இழுத்து பண்ணி நான் வாங்குறேன்.
நீ உக்காரு.
நீ என்ன நடுவத்தை உள்ள வந்தா நான் அவன் பாக்குறேன். உள்ள வராத கூட்டம். ஏய்,
ஏண்டா ஏய்,
ஒரிஜினல் தேவடியா கூட இது மாதிரி
ஏமா தம்பிக்கா கேட்டுடா. ஐயோ படுத்துக்கணும். அவங்க நல்லா நல்லா சோறாக்கி போடுவா, நல்லா குழம்பு காசுவா. தம்பிக்கா
சும்மா குறை ஆடி கொண்டு கொடுத்து.
கிளம்புறியா? போறதே போற, அங்க தெருவுக்கு 4 புள்ளைய செத்து போட்டு வந்துடாத.
டேய், மெத்த மேல நெல்லி காய வச்சுக்கிறேன்.
நெல்லி
மழை வேற மாதிரி இருக்குது. அதை கூட்டி காய வச்சு பாப்பாட்டி பரவ மூடி வை.
சார்
டேய்
அழகி, அழகி, அவனுக்கு மட்டும் ஆத்தா இருக்குமா?
ஆ
எனக்கு ஆத்தா இருக்காதா? இந்த ஆளை கட்டிக்கிறாங்க.
அதானே
கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுறா. 10 வருஷமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் எந்த சகத்தை அடைஞ்சிட்டேன்?
அதானே,
எந்த சகத்தை அடைஞ்சிட்டேன்?
வா நம்ம போவோம்.
நான் எந்த சகத்தை அடைஞ்சேன்? எனக்கு இந்த ஆளு வாழ, இந்த வாழு வாழ, இந்த ஆளு எனக்கு வேணாம். எங்க ஆத்தா விட்டு போய், எங்க ஆத்தா விட்டு போய், எங்க ஆத்தா விட்டு போறேன்.
இந்த ஆளு வேணாம்.
நான் பட்டேன். எங்க ஆத்தா விட்டு போய் மாடி மேல மாடி, வீடு மேல வீடு, கோட்டை மேல கோட்டை கட்டிட்டு என் மாமா முன்னாடி வரி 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 உட்காந்துக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர் கிட்ட போவேன், ஒரு நாளைக்கு ஒரு முறை நான் பேசுவேன். எனக்கு இந்த வாழை வேணாம்.
முதல்ல
எங்க ஆத்தா விட்டு போறேன், எங்க ஆத்தா விட்டு போறேன்.
நீ எந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ.
சக்காலத்தி.
டேய் அழகு, டேய் அழகு, என் பையனே, கோழி அறைய வச்சுட்டா 9 குஞ்சு பறிச்சு.
மகாராஜா. ஓ
ஆமாண்டா, 9 குஞ்சு பறிச்சு, 9 குஞ்சு காக்கா வந்து தூக்கி கொடுத்துட்டா. இருக்கிறது ஒரே ஒரு குஞ்சு இருக்கு. அந்த ஒரு குஞ்சு யார் குஞ்சுடாது, யார் குஞ்சு? அதை பத்திரமா பாத்துக்க அந்த ஒரு குஞ்சு.
டேய், அதான் பெரிய சொல்லுவாங்க, எப்பாடு பட்டு இவ்விதத்தே குளித்தாலோ கை பால் வட்டி போல ஒட்டும்.
அந்த ஆள்
டேய், பொண்டாட்டி வேணாமடா,
ரெண்டு பொண்டாட்டி வேண்டாமடா.
ரெண்டு பொண்டாட்டி வேணாமடா, இவ இப்படி செய்து கொண்டா எப்படி நடக்கும்? பொண்டாட்டி வேணாமடா, வேணாமடா. இவனை மாதிரி கட்டிக்கினு ஊருக்கு ஊர் லோன் பண்ணி நடக்குத.
ஊர்ல பூரா வம்பு வாங்குறாங்க பாரு.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், எங்க போயங்க?
ஏய் வாங்க இங்க.
ஏய் ஏய் ஏ கற்பனி பொற்பனி. ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, உனக்கு மட்டும் கூத்தாடுறது இல்ல, எல்லாருக்கும் ஆடணும். இதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாளைக்கு தான் ஓடும். பகவான் வருவாரு, உட்காந்து நீ மாதிரி கதை கேளு.
வாங்க.
சின்னவன நீ வா, நீ வாங்கி மாட்டேன். ஏய் வாங்கி
அந்த மாமியை எடுத்தாங்க.
நீயே.
பங்குனா பங்கு டிங்குனா டிங்கு.
நீங்க இங்க ஆளு பாதியா பிரி.
பணத்தை பாதி எப்படி?
அதான்
தேவாய்
எல்லாம் கொட்டையிலும் பாதி சேர்த்து அத்தாச்சு.
அதை மட்டும் கிடையாது ஐயா. தேவாய் ஒரே வெட்டு
வெட்டு
ஏதான் எனக்கு வேணும் வந்தாங்க.
என்னது? ஆமாடா, கறிமீனை கொட்டி ஆகி போட மேல நான் துண்ணு அடிச்சு விடுவாங்களே. நீ வேலை பருப்புல வச்சவடா. அடிமகன் எனக்கு வேணும், ஆகட மாட்டேன். அடிமகன்
ஏய்
இப்படி எள்ளுக்க போல மேலே இங்கே வேணாம்.
எப்படி? ஆமா ஆமா, இதுதானே.
ஒரே நேரா பிறந்த மாதிரி நெல்லுக்கனிய போய் எள்ளுக்காவ பிறந்த மாதிரி கொட்டையிலும் பாதி.
ஏனென்றால் இருவருமே வாக்குவாதம் ஏற்படுத்துகிறது.
ம் ம்
இதுல இந்த மாங்கனி உண்பதற்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் உங்கள் இருவரை சார்ந்தது ஆகட்டும்.
ம்
அப்படியே ஆகட்டும்.
நான் சென்று வருகிறேன்.
எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போலே வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு தள்ளு ஏன் எங்கனும். வந்தாலே வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாம் ஏன் தாங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகுதாம், காயானதெல்லாம் கனியாகுதாம். இதற்காக வாடலாமா, அதனால பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் போதுதான். நீ தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் போதுதான். என்னோடு வானும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா. என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் போதுதான்.
யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னை கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊராரே ஏத்தி விட்டு ஏணி நிற்கும் தன்னந்தனியே, அத போல எண்ணித்தானே நான் பாடுறேன். விதியோடு போது அடி தங்கத்தேன், குடிகாரல்ல இவன் ஓட்டத்தேன். பார்த்தாலே சோகம் தீரும், அதனால பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம், என் பாட்டு மனசில் நிற்கும். நான் பாடு நேரம் போதுதான். நீ தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலமும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன்.